Tamil வணக்கம் சொல்லிக் கொள்கிறோம் எங்க முதல் வணக்கம் நேயர்களுக்கு. இந்த நிகழ்ச்சி தற்கால தலைமுறைக்கும் தமிழ் சொல்லிக் கொடுக்கும் முயற்சி. தினம் ஒரு சொல். தினந்தோறும் ஒவ்வொரு சொல்லா அழகழகான தமிழ் சொல்லையெல்லாம் நம்ம சொல்லி கற்றுக்கொண்டு சந்தோஷம் அடைஞ்சுக்கிட்டே வரோங்க. இன்னைக்கு எந்த சொல்ல சொல்ல போறோம்? இதற்கு நடுவே ஒரு நண்பர் சொன்னாரு, எப்ப பார்த்தாலும் நீங்க கருமலைகளே சொல்றீங்களே, ஒரு கிராஃபிக்ஸ்லாம் பண்ணி சொல்லக்கூடாதா அப்படின்னாரு. என்னப்பா இதுல கூடவா கிராஃபிக்ஸ்? எதுல இல்லை சொல்லுங்க. கிராஃபிக்ஸ்க்கு தமிழ்ல என்னன்னு சொல்லி கொடுத்தாங்களா? வாங்க இன்னைக்கு பார்த்துடலாம். இன்று நாம் பார்க்க இருக்கும் சொல் கிராஃபிக்ஸ். கிராஃபிக்ஸுங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல முதல் முறையா ஸ்பேஸுக்கு போனது யாரு? இந்தியாவில் நீல் ஆம்ஸ்ட்ராங்கா, கல்பனா சாவ்லா தான். கே ஆர் விஜயா தாங்க முதல்ல ஸ்பேஸுக்கு போனவங்க. அவங்க எழுதி வச்ச லெட்டர் அப்படி திறந்து படிச்சு பார்த்தா அவங்க மேகத்துல இருந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க. அன்புலாத்தான் நான் இல்லை இருந்து வருத்தப்படாதீர்கள், இன்னொருத்தி உருவெடுத்து பிறந்தவளும் நான் அல்லவா அப்படின்ட்டு செத்து போனவங்க, ஓடி போனவங்க, காணாம போனவங்களாம் அவங்க லெட்டரை படிக்கும்போது அவங்களுடைய உருவம் மேகத்துல இருந்து வரும். வாவ், அதுதான் கிராஃபிக்ஸ். நம்ம ஊர்ல நல்ல பாம்பு, நாகப்பாம்பு, சாரப்பாம்பு இதையெல்லாம் வச்சு வித்தை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வெளிநாட்டுல அனகொண்டான்னு ஒரு பாம்பை வச்சு கல்லா கட்டிட்டாங்க. ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி வசூலு. அது பார்த்தா அது இருக்கும் ஒரு ஐம்பது அடி. மரத்துல இருந்து வந்து அமேசான் காட்டுல இருந்து வந்து மனுஷங்களை சுத்தி முழுங்கி ஏப்ப ஒன்றும். அப்ப கிளைமேக்ஸ்ல ஹீரோ காப்பாத்திருவாரு, அதான கதை. அதுக்கப்புறமேட்டு ஜுராசிக் பார்க் வந்தது. அவ்வளோ பெரிய கேட்டெல்லாம் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதா? நான் படிச்ச இன்ஜினியரிங் காலேஜ் மாதிரி நிறைய காலேஜ் போகும்போது அந்த வாசல்ல பார்ப்பேன், ஜுராசிக் பார்க் இது பயங்கரமான இடம். அதே மாதிரி தான் கேட் வச்சிருப்பாங்க, அவ்வளோ பெரிய கேட்டு, அதை தாண்டி உள்ள போகக்கூடாதுன்னு எழுதியிருப்பாங்க. ஆனா நம்ம சினிமாவில் வர கேரக்டர்ஸ் என்ன பண்ணும்? நம்ம சினிமாவில் வர எல்லா கேரக்டர்ஸும் என்ன பண்ணும்னா, இந்த பங்களாக்குள்ள போகாதீங்கன்னு எழுதியிருந்தா அப்பத்தான் நான் வருவேன்னு உள்ளே எகிரி குதிக்கும். மஞ்சுமல் பாய்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அப்பதான் போகும். புருஷன் பொண்டாட்டி புள்ளக்குட்டி நாலு பேர் சந்தோஷமா போயிட்டு போட்டோ எடுத்துட்டு வர மாட்டாங்க. பேய் பங்களால ஒரு நாள் தங்குவாங்க. ஏன்னா அது எல்லாத்தையுமே கிராஃபிக்ஸ்ல தான் காமிச்சு நம்மளை வந்து பயமுறுத்துனாங்க. இந்த கிராஃபிக்ஸை நம்ம ரெண்டா பிரிச்சுக்கோமே. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த எக்ஸ் இருக்குல்ல, அது என்ன பிசிக்ஸ், அதுல வரக்கூடிய எக்ஸ், அது வந்து ஒரு இயல்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கிராஃபுங்கிறது என்னங்க? நீங்களா வரைஞ்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. கிராஃபுங்கிறது ஒரு படம் மாதிரிங்க. எக்ஸ் ஆக்சிஸ்னா இப்படி இருக்கும், ஒய் ஆக்சிஸ்னா இப்படி இருக்கும். அப்போ எக்ஸ் ஒய் ஆக்சிஸ்ல பாயிண்ட்டை குறியீடு, அப்போ அங்கே ஒரு வேவை வரைந்து விடு. கிராஃப் பத்து மார்க், இருபது மார்க், முப்பது மார்க் நீங்கள் படிச்சிருப்பீங்க. வளர்ந்த பிறகும் அது சார்ந்த துறை படிப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த கிராஃப்ஸை வந்து இப்பவும் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. எல்லா படிப்புலையும் இந்த கிராஃபுங்கிறது ஒரு அத்தியாவசியமான அடிப்படையான படிப்பு. அப்போ இது சம்பந்தப்பட்ட அந்த கிராஃபிக்ஸ்ல ஏன் இந்த கிராஃப்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா, ஒன்று இல்லை ஆனா இருக்கு, இருப்பதை போல கற்பனை பண்ணி அந்த புள்ளிகளை வைத்து மிக தத்ரூபமாக அந்த உருவத்தை மீளுருவாக்கம் செய்வது தான் இந்த கிராஃப். அதை தான் அந்த கிராஃபிக்ஸும் பண்றாங்க. அப்ப தமிழ் இதை என்ன செய்யலாம்னா, இந்த பின்னாடி வர படிப்புக்கு இயல்னு போட்டுக்கலாம்.
இப்ப அறிவு சம்பந்தப்பட்ட இயல் அறிவியல், புவி சம்பந்தப்பட்ட இயல் புவியியல். அப்ப இது என்னது? இது ஒரு வரைகலைன்னு சொல்லலாமா? வரைந்து ஒரு கலையை நம்ம வந்து உருவாக்குறோம். இது ஒரு பரிசோதனை தான். ஆனா இங்க வரைதல் தான் மிக மிக முக்கியமானது. அப்ப வரைதலால வரைவு கூட்டல் இயல் வரைவியல். கிராஃபிக்ஸ்னா வரைவியல். நான் ஒரு கிராஃபிக்ஸ் எக்ஸ்பர்ட்னா அவர் வரைவியல் நிபுணர். வருங்காலத்தில் வரைவியல் இன்னும் பெரும் உயரங்களையும் மாற்றங்களையும் கொண்டு வரும். இப்படி பேசி பழகுங்க, இப்படி சொல்லி பழகுங்க. நல்லதை நாலு பேருக்கு சொல்லித்தாங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்களால அந்த நாலு பேருக்கு இந்த வார்த்தையை தெரிந்து கொள்ளட்டும். தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா.